நான் அண்ணாமலையை விட்டு கொடுக்கறது ஒன்று தான், என்ன நானே விட்டு கொடுக்கறது ஒன்று தான்.
சிறப்பு.
ஏன்னா நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா இந்த கட்சிக்காக அவர் போட்ட உழைப்பு உடனே எடுத்துக்கூடாது. நம்ம அப்போ நான் மற்றவங்கெல்லாம் போடலையா? எஸ், எல்லாரும் போடுவாங்க. கோபுரம் எல்லாரும் கட்டுவாங்க. ஆனால் சிலையை எடுத்துன்னு போய் உள்ளே வைக்கணும்ல சாமியை. நான் ஒன்றும் தப்பு சொல்ல, கோபுரம் கட்டாத கட்டாதான் சிலையை உள்ளே எடுத்துன்னு போக முடியும். நான் அதை மறுக்கவே இல்லை. ஆனால் சிலையை எடுத்துன்னு போய் உள்ளே வைக்கணும்ல, அந்த வேலையை தான் அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக எவ்வளோ நாளில் பண்ணான்னு நீங்கள் பார்க்கணும். அவர் கொடுத்த நேரம் என்ன? மூணு வருஷம். மூணு வருஷத்தில் அந்த ஃபர்ஸ்ட் ஒன் இயர் வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்லேயே போயிடும். அவர் பொறுப்பு வந்து எட்டு மாதம் கழிச்சு தான் போட்டார் எல்லாரும். எனக்கு ஃபர்ஸ்ட் போட்டார் செப்டம்பர் பதினாலாம் தேதி பிரதமர் பிறந்த நாள் அன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் போட்டார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் போட்டார்னு நினைக்கிறேன். பிறகு அப்புறமா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் எடுத்துக்கிட்டு தான் அவர் வந்து எல்லா பொறுப்பும் போடுறார். அப்போ ஒன் இயர் போயிடுச்சு. அப்புறம் இன்னும் இருந்தது ஒன் இயர் தான், எலெக்ஷனுக்கு இருந்தது ஒன் இயர் தான். அப்போ அந்த அந்த ஒன் இயரில் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள். சார், நான் ஓப்பனாக சொல்கிறேன், இன்னைக்கு பாத யாத்திரை சவுத் இந்தியாவில் போனது யார் சொல்லுங்க? ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் போயிருக்கிறாங்க, என் நண்பர் நாரா லோகேஷ் அவர்கள் போயிருக்கிறாங்க. வேற யாருமே ஒரு மேசிவாக போனது கிடையாது. அடுத்தது மேசிவாக போனது அண்ணாமலை அவர்கள் தான். அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையுமே மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நடந்திருப்பார் அந்த ஊரில். எங்கேயுமே நின்று டாட்டா காட்டிட்டு போகல. விஜய் மாதிரியோ பண்ணலை. மேலே ஏறி ஒரு இடத்துல கூட்டத்தை வர வச்சு கிடையாது. நாங்கள் மக்களை தேடி போனோம். ஏன் பாஜகவுக்கு மூன்றரை சதவீ மூணு சதவீதத்துலேருந்து பதினொன்றரை சதவீதம் வந்திருக்குன்னா இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். மக்களை தேடி பாஜக போச்சு.